Hi viewers, Ungalodu Oru Nimidam இன்று நாம் உறவு என்ற தலைப்பில் சிந்திச்சு பார்ப்போம். உலகில் சக மனுஷங்க இல்லாக்கிட்டி நமக்கு என்ன மகிழ்ச்சி இருக்குன்னு நினைக்கிறீங்க? பல மக்கள் இருக்கிறதுனால தான் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் அந்த மக்களை நாம் சரியாக முறையில் நம்ம வச்சுக்கிறாக்கட்டி அதுவே நமக்கு சிரமமாகவும் ஆகிடும். அதனால் எப்போதும் எல்லார்ட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் கடைசியில் நமக்கு பழக ஆள் இல்லாமல் நம்ம வேதனையில் தான் இருக்கணும். நம்முடைய சுக துக்கங்களில் பங்கெடுத்துக்கிறதுக்கு மனிதர்கள் தான் தேவை. உதாரணமாக ஒரு மகிழ்ச்சி இருந்தால் கூட அதை இன்னொருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணால் தான் அது மகிழ்ச்சியை மகிழ்ச்சியாகவே இருக்க முடியும். அதே மாதிரி ஒரு துன்பம் ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கும் அதை நம்ம மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறதுக்கும் மக்கள் அவசியம். அது வந்து ரொம்ப முக்கியமானது நம்முடைய உறவுகள். அந்த உறவுகளை வந்து நம்ம ரொம்ப பக்குவமாக கையாண்டு கொள்ளணும். அதாவது ரொம்ப சிரமத்துக்கு மத்தியிலும் அந்த உறவுகளை நம்ம மேம்படுத்தி கொண்டே போகணும். அப்போ தான் நம்முடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதுக்கு சில டிப்ஸ் நம்ம பார்த்தோம்னு சொன்னால், உதாரணமாக அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காமல், அவங்களுடைய விஷயங்களில் போய் நம்ம தலையிடாமல், அவங்களா ஒரு விஷயத்தை வந்து நம்மள்ட்ட கேட்குற வரைக்கும் அதை பற்றி நம்ம சிந்திக்காமல், அவங்கள வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வாழ விட்டுட்டு எல்லாரையும் நம்மள மாதிரி இருக்கணும்னு நினைக்காம, அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்களுக்கு உண உணர்வுகள் இருக்குது, வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை அவர்கள் வாழட்டும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துட்டு நம்ம நம்முடைய வாழ்க்கையை ஃப்ரீடமாக வாழ்ந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக எல்லா உறவுகளுமே வலுப்படும், நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். நன்றி.